மூணு ஏழு இருபத்தி நாலு குழந்தைகள் ப பசியை போக்க உங்களால் மு முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். இந்த இப்போ நான் பிள்ளையார் போட்டாவை என் பாக்கெட்லேருந்து நான் எடுத்தேன். இந்த சைடு பணம் இருக்குது, இந்த சைடு பிள்ளையார் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தை உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். மூணு ஏழு இருபத்தி நாலு குழந்தைகள் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள்.